திருப்பத்தூரில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா அமைச்சர் துவங்கி வைப்பு. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பேருந்து நிலையம் அருகே தமிழக முதல்வர் ஸ்டாலினின் வேண்டுகோளுக்கிணங்க கடுமையான வெயில் நிலவி வரும் நிலையில் வெப்பத்தின் தாக்கத்தை தணிக்கும் பொருட்டு பயனாளிகள் பயன்பெறும் வகையில் சுற்றுச்சூழல் அணி மற்றும் ஒன்றிய நகர அணியின் ஏற்பாட்டில் மாபெரும் நீர்மோர் பந்தல் திறப்பு விழாவை மாவட்ட செயலாளரும் கூட்டுறவுத்துறை அமைச்சருமான KR Periyakaruppan தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். இன்று தமிழகம் எங்கும் அக்னி நட்சத்திரம் தொடங்கியுள்ள நிலையில் அதனின் கோர பிடியிலிருந்து இரு சக்கர, நான்கு சக்கர வாகன ஓட்டிகள் மற்றும் பேருந்துகளில் பயணிக்கும் பயணிகள் பயன்பெறும் வகையில் இளநீர், தர்பூசணி, வெள்ளரிக்காய், வாழைப்பழம், நீர்மோர், பானகம் போன்ற வெப்பத்தை தணிக்கும் பழ வகைகளை பயனாளிகளுக்கு வழங்கினார். நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட ஒன்றிய பேரூர் கழக கிளை கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. பூக்கடை விஜயன் அவர்கள் கடை முன்பாக கழகத்தினுடைய நிகழ்ச்சிகள் எப்பொழுதும்
வேண்டும் என்ற நோக்கத்தோடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இயக்கத்தின் சார்பிலும் அரசின் சார்பிலும் அதே நேரத்தில் தேர்தல் ஆணையத்தினுடைய அனுமதியோடும் ஆங்காங்கு இயக்கத்தின் சார்பில் நீர் மோர் பந்தல்களை அமைத்து பொதுமக்களுக்கு தாகத்தை தீர்த்துக்கின்ற வகையில் பணிகளை செய்திட வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் இன்று நம்முடைய திருப்பத்தூர் நகரத்தில் முதலமைச்சர் அவர்களுடைய இந்த உத்தரவு நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த வகையில் இன்று இந்த நீர்மோர் பந்தல் மற்றும் பல வகைகள், இளநீர், வெள்ளரிக்காய், பானக்கம் மற்றும் சுத்திகரிக்கப்பட்ட குடிதண்ணீர் போன்ற பொருள்களை, வாழைப்பழம் போன்றவற்றையும் இங்கு நம்முடைய சுற்றுச்சூழல் அணியினர் ஏராளமாக ஏற்பாடு செய்து அதை பொதுமக்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக இன்றைய உபயதாரர்களாக நம்முடைய சுற்றுச்சூழல் அணியினுடைய சார்பிலே இது நடைபெறுகிறது. தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் பல்வேறு அமைப்புகள் சார்பில் இது தொய்வில்லாமல் ஏதோ இன்று தொடங்கினோம், அதை இதோடு முடித்து விட்டோம் என்று இல்லாமல் நம்முடைய நிர்வாகிகள் அனைவருக்கும் நான் அன்போடு கேட்டுக்கொள்வது, இந்த நீர்மோர் பந்தல் மறு உத்தரவு மறு அறிவிப்பு வரும் வரை தொடர்ந்து நடக்க வேண்டும். அதற்காக நம்முடைய கழக நிர்வாகிகள், ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர் மற்றும் பல்வேறு சார்பு அணியினுடைய நிர்வாகிகள் எல்லாம் கலந்து பேசி ஒவ்வொரு நாள் என்ற அடிப்படையிலேயோ அல்லது 2-3 நாட்களுக்கு ஒரு அணிகள் என்ற அடிப்படையிலேயோ நீங்கள் இந்த நீர்மோர் பந்தலை தொடர்ந்து எந்த விதமான எழுச்சி குறைபாடும் இல்லாமல், ஏற்பாடு குறைபாடுகளும் இல்லாத அளவிற்கு நடத்தி மாண்புமிகு முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்களுடைய அந்த கட்டளையை நிறைவேற்றி தர வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.